குளிகன் யார் அப்படின்னா, இப்போது நமக்கு கிரகங்கள் வரிசையில் நம்ம நிறைய படிச்சிருப்போம். இவர் வந்து ஒரு உபகிரகம் மாதிரி இவர். இப்போ சூரியன்னா அப்பா, சனினா பையன், அந்த மாதிரி ஒரு உறவு முறையில் வருவார். இந்த குளிகன் யாருன்னா சனியோட புள்ள. இப்போ உடம்பு கூல் ஆகணும் அப்படின்னா இந்த அடுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ ஆகணும். ஸ்லோ ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோ ஆகிடும். கடைசியில் அந்த உள்ளே இருக்க உயிரை பிரித்து எடுக்கணும். காற்று நின்றணும், உடம்பு சில்லாகணும், கடைசியாக தான் உயிரை பிரித்து வெளில எடுக்க முடியும். இந்த ஆன்மாவை இந்த உடலை விட்டு வெளியில் பிரித்து எடுக்கணும் இல்லையா, அந்த வேலையை குளிகன் பார்ப்பார்.
ம்.
ஒரு டெத்து நடந்து போச்சு, ஒரு இறப்பு நடந்து போச்சுன்னா குளிகன் நேரத்தில் தான் அந்த பிணத்தை எடுப்பாங்க.
ஓகே.
நிறைய சமூகத்தில் நல்ல நேரம் பார்ப்பாங்க, அந்த நல்ல நேரத்துலையும் குளிகன் நேரம் பார்ப்பாங்க.
ம். ஆமா உண்டு.
தேய்பிறை துதியை திதியில் ஒருத்தர் இறக்குறாருன்னா கரெக்டாக பதினாறாவது திதி அதே திதி வளர்பிறையில் வரும்.
ம்.
அதே திதி வளர்பிறையில் வரும். அதான் அந்த பதினாறு நாள். அதுக்கு தான் அந்த பதினாறு நாள் கடைப்பிடிக்கிறோம். நம்ம கடமையை டெய்லி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி தான் என் கடைசி அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம டெய்லி நம்ம கடமையை செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுவே போதுமானது. இறை சிந்தனை வேணும்.
ம்.
எந்த உடம்பு ஒரு ஒரு நிலையான வா வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு ஒரு அமைதியான இறப்பில் இறக்கும், அந்த ஆன்மா உயிரை விட்டு இந்த உடம்பை விட்டு போகும் அப்படின்னா, யாரெல்லாம் சிவபுராணம் டெய்லி கேட்குறாங்களோ, எத்தனை முறை தன்னோட வாழ்நாளில் சிவபுராணம் பாடுறாங்களோ, கேட்குறாங்களோ, படிக்கிறாங்களோ, அவங்களுக்கு இறப்பு அமைதியாக இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்மளுடைய கிளாஸஸில் வந்து அட்டன் பண்ணும்போது நான் ஒரு விஷயத்த புதுசாக கேட்டேன் சார். குளிகை அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் வந்து புதுமையாக இருந்துச்சு. அது என்னவா இருக்கும், அதுக்கு பின்னாடி என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பட் இருந்தாலும் நம்மளுடைய நேயர்களுக்காக குளிகை அப்படின்ற வார்த்தை எதை குறிக்குது சார், அதை எதை பற்றி பேசும்போது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அதாவது நம்ம பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குளிகை நேரம்னு ஒன்று போட்டிருப்பாங்க.
ம்.
ஒரு இடத்துல குளிகை நேரம் அப்படின்றது, அதாவது ராகு காலம், யமகண்டம், அது மாதிரி குளிகை அப்படின்னு ஒரு நேரம் போட்டிருப்பாங்க.
ம்.
அதுக்கான அர்த்தம் என்னென்னா குளிகனோட நேரம் அப்படின்னு அர்த்தம். இவர் சனியோட புள்ள. இதெல்லாம் வந்து உபகிரகம்னு சொல்லுவோம். சனியோட புள்ள. இவரோட ரோல் என்ன அப்படின்னா, ஒரு உயிர் கூட்டுக்குள்ளே வரத்துக்கும் உயிர் கூட்டை விட்டு வெளியில் போகிறதுக்குமான ப்ராசஸ் தான் இந்த.
ம்.
அதில் உயிரை வெளியில் எடுக்கிறதுக்கான ப்ராசஸில் குளிகனோட பங்கு கண்டிப்பாக உண்டு.
ம்.
முதல்ல உயிர் எங்கேருந்து வருது அப்படின்னா ஒரு சோர்ஸ், ஒரு லைட் சோர்ஸ் வச்சுக்கிருவோம். சூரியன் தான் உயிருக்கான ஆதாரம். சூரியன் இல்லாமல் இந்த உலகத்தில் உயிர் கிடையாது.
இல்லை.
சூரிய ஒளி, சூரிய வெளிச்சம் தான் ஒரு சிறு செல்ஸ் உருவாகிறதுக்கான காரணம். அது செடி மரம் கொடியாகட்டும், ஒரு உயிரினம் உருவாகிறதுக்கு, செல் உருவாகிறதுக்கு காரணம் அந்த ஹீட் வேணும், ஹீட் சோர்ஸ் வேணும், அது சூரியன். இப்போ சூரியனோட பையன் தான் சனி அப்படின்றப்போ இந்த சனி தான் கர்மாவை டிசைட் பண்ணுறாரு.
ம்.
யாருக்கு என்ன கர்மா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறாரு. அப்போது ஒருத்தர் கருவை, அந்த கரு உருவாகுது அப்படின்னா சூரியனோட பங்கு நிச்சயம். நாளையிலேருந்து சூரியன் எட்டியே பார்க்கல அப்படின்னா இந்த உலகத்தில் உயிரினம் உருவாகாது, முடிஞ்சது, அவ்வளோதான். இப்போ சூரியனோட பங்கு தான் இந்த உயிரினம் உருவாகிறதுக்கு. அதே மாதிரி ஒரு இறப்பு எப்படி ஏற்படுது அப்படின்னா, இந்த கூட்டுக்குள்ளே உயிர் இருக்குது, எங்கேயோ ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது.
ஒருத்தரோட இறப்பு, அந்த இறப்பு டைம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கி ஒருத்தரோட இறப்பு ம இயற்கையாக நடக்க போகுது அப்படின்னா முதல்ல அவருக்கு கபம் கட்டும். கபம்னா இந்த சளி கட்டுறதுன்னு வாங்க இல்லையா, இந்த மூக்கு நாசல் வழியாக.
ஆமா. ம்.
காற்றுக்கான கிரகம் புதன். புதனோட பையன் பேர் அஷ்டப்பிரகடன். அவர் என்ன பண்ணுவார்னா முதல்ல இந்த காற்றை ஸ்லோ பண்ணுவார். இந்த இன்ஹேல் எக்ஸேல் இருக்கு இல்லையா, இந்த காற்றை முதல்ல ஸ்லோ பண்ணுவார். ஸ்லோ பண்ணுறதுன்னா என்ன, உள்ள கபம் கட்டிருச்சு, உள்ள கோல்டு கட்டிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், உள்ளே போகிற ப்ரீத்து ஸ்லோவாக ஆரம்பிக்கும்.
ம்.
அதிகமாக காற்று எடுக்காது, உள்ள லங்ஸுக்கு காற்று அனுப்பாது அதிகமாக. நமக்கே சளி பிடிச்சிருச்சுன்னா மூக்கு அடைச்சிரும் இல்லையா, உள்ளே போகாது வராது.
ஆமா. ம்.
இயற்கையாக இறந்தவங்க அவ்வளோ பெரியும் ஒரு இது பண்ணி எடுத்து அந்த பாடியை டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உள்ளே நிச்சயமாக கோல்டு கட்டியிருக்கும்.
ம். ஸோ அந்த காரணத்தினால தான் இறந்தவங்களுடைய உடல் அப்படின்றது ஃப்ரீஸ் ஆகுற மாதிரி இவ்வளோ சில்லுன்னு இருக்கிறது காரணம்.
இதெல்லாம் இயற்கை. இப்போது பிறந்தது முதல் உள்ள ஒரு அடுப்பை எரிய வச்சிருந்தான் இறைவன்.
ம்.
Ninety eight point four degree ஃபாரன்ஹீட்டில் அந்த அடுப்பு இயங்கிக்கிட்டே இருக்குது. நீங்கள் எத்தனை வருஷம் இருக்கீங்களோ அதனால தான் பசிக்குது. எவ்வளோ போட்டாலும் அந்த அடுப்பு வந்து அணைய மாட்டேங்குது. நம்ம டெய்லி சாப்பிட்றோம், மூணு வேளையும் சாப்பிட்றோம், போடுற சாப்பாடெல்லாம் உள்ளே போய் அணைஞ்சிருது. ஆனால் அந்த அடுப்பு அணையவே மாட்டேங்குது.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த அடுப்பு இயங்கிக்கிட்டே இருக்குது. என்னைக்கு இந்த அடுப்பு அடங்க ஆரம்பிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த ப்ராசஸ் தொடங்க ஆரம்பிக்கும் போது இந்த அடுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதனால தான் இறந்த உடனே அந்த அடுப்பு ஆஃப் ஆகிற கண்டிஷன் தான் பாடி சில்னஸ் ஆகுது. சரி, அது இயற்கையாக, அதாவது கூடவும் இல்லாமல் குறையவும் இல்லாமல் ஒரு மீடியமான ஒரு ஹீட்டில் இந்த உடம்பு இயங்கிக்கிட்டே இருக்கும். Ninety eight point four degree ஃபாரன்ஹீட்டில் ஒன்றரை டிகிரி கூடிருச்சுன்னா அதுக்கு பேர் ஜுரம், இல்லை ஒரு டிகிரி கூடிருச்சுன்னா அதுக்கு பேர் ஜுரம். சரி, இந்த காற்றுக்கான கிரகம் புதன். புதனோட பையன் அஷ்டப்பிரகடன். இந்த காற்றை நிப்பாட்டுறதுக்கு உண்டான வழியை பார்ப்பார். இந்த ஸ்லோனஸ், பிரெத்தோட ஸ்லோனஸை அவர் பார்த்துப்பார். ஏன்னா உள்ள கபம் கட்டியிருக்கும். இங்கேருந்து அந்த உச்சந்தலையிலேருந்து கழுத்து தொண்டைக்குழி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியில் கபம் கட்டிடும் ஆட்டோமேட்டிக்காக.
ம்.
கபம் கட்டிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரீத் உள்ளே ஸ்லோ ஆகிடும். ப்ரீத் ஸ்லோ ஆனதுக்கப்புறம் இந்த அடுப்பு இருக்கு இல்லையா, இது மெதுவாக உடம்பு சில்னஸ் நோக்கி போகும். அந்த ஹீட்டு குறைஞ்சு சில்னஸை நோக்கி போகும். ஏன்னா உயிரை இந்த உடம்புலேருந்து பிரித்து எடுக்கணும்னா உங்கள் உடம்பு சில்லாகணும்.
ம்.
சூடாக இருக்கிற வரைக்கும் உயிரை பிரித்து எடுக்க முடியாது. அப்போ உடம்பு கூல் ஆகணும் அப்படின்னா இந்த அடுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ ஆகணும். ஸ்லோ ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோ ஆகிடும். கடைசியில் அந்த உள்ளே இருக்க உயிரை பிரித்து எடுக்கணும். காற்று நின்றணும், உடம்பு சில்லாகணும், கடைசியாக தான் உயிரை பிரித்து வெளில எடுக்க முடியும். இந்த ஆன்மாவை இந்த உடலை விட்டு வெளியில் பிரித்து எடுக்கணும் இல்லையா, அந்த வேலையை குளிகன் பார்ப்பார்.
ம்.
கடைசியில் அவர் யார்கிட்ட ஒப்படைப்பார்னா அந்த வேலையை, அந்த ஆன்மாவை காலன் கிட்ட ஒப்படைப்பார்.
ம்.
சூரியனோட பையன் பேர் காலன். நம்ம சொல்லுவோம் இல்லையா, காலத்தில் வந்து நிற்கிறான்.
ஆ.
அதனால தான் யமனுக்கு இன்னொரு பேர், யமதர்மனுக்கு இன்னொரு பேர் காலன்னு பேர்.
ம்.
ஆனால் யமதர்மன்லாம் இங்கே வந்து பாசக்கயிறுலாம் போட்டுலாம் கூட்டிகிட்டு போக மாட்டார். அவரோட வேலை அது கிடையாது.
ஆ. என்ன சார் காலங்காலமா அப்படிதானே சார் நம்மளெல்லாம் நம்ப வச்சிருக்கிறாங்க.
அவருக்கு வேலை அங்கே நீதி வழங்குற வேலை மட்டும்தானே தவிர மேலே யமலோகத்தில் அவருக்கு வந்து கூட்டிகிட்டு போகிற வேலை கிடையாது.
ம்.
இப்போ யாருக்கு அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்கன்னா குளிகன்ட்ட தான் அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஒரு வீ ஒரு ஒரு டெத்து நடந்து போச்சு, ஒரு இறப்பு நடந்து போச்சுன்னா குளிகன் நேரத்தில் தான் அந்த பிணத்தை எடுப்பாங்க.
ம்.
ஓகே.
நிறைய சமூகத்தில் நல்ல நேரம் பார்ப்பாங்க.
ம்.
அந்த நல்ல நேரத்துலையும் குளிகை நேரம் பார்ப்பாங்க.
ஆமா, உண்டு. ம்.
குளிகையில் தான் அந்த டெத்து, அந்த அந்த பாடியை வந்து இடுகாட்டுக்கோ சுடுகாட்டுக்கோ எடுத்துகிட்டு போவாங்க.
எடுத்துட்டு போவாங்க.
ரீசன் இதுதான். அந்த நேரம் தான் சரியான நேரம்.
ம்.
ஏன்னா குளிகன் வந்துட்டு போகிற நேரம், அவர் வந்து கூட்டிகிட்டு போகிற நேரம். ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக் இதுதான்.
ம். ஒருவேளை அந்த நேரத்துல அவங்க எடுக்கல அப்படின்னா அந்த ஆன்மா வந்து சாந்தி அடையாம பூலோகத்திலே சுத்திக்கிட்டு இருக்குமா சார்?
இதெல்லாம் ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம்.
ம்.
அதாவது ஒரு இறப்பு நடந்ததுக்கப்புறம் அந்த ஆன்மா அமைதியாக அவங்க கூப்பிடும் போது கூட்டிகிட்டு போகிறதுக்கு, நடந்து போகிறதுக்கு அந்த ஆன்மாவை முதல்ல நம்ம முதல்ல ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கணும்.
ம்.
அப்படின்னா நம்மளோட ஆசைகளை குறைச்சிக்கிட்டே வரணும். இந்த பூமியில் இருக்கிற ஆசையை, கார் மேலே வச்ச ஆசையை குறைக்கணும். மனைவி, மக்கள், வீடு, சொத்து, வாகனம் எல்லாத்து மேலேயும் முதல்ல அந்த ஆசையை குறைச்சிக்கிட்டே வரும்போது இறப்புன்ற ஒரு ப்ராசஸ், அந்த ஈவெண்ட் நடக்கிற நாள் அன்னைக்கு இந்த ஆன்மா இந்த கூட்டை புரிஞ்சு என் எந்த சோர்ஸ்லேருந்து நம்ம வந்தோமோ அந்த சோர்ஸ் நோக்கி நம்ம பயணம் பண்ண ஆரம்பிப்போம்.
ம். ம். ம்.
அதுக்கு நம்ம தான் நம்ம ஆன்மாவை பக்குவப்படுத்தணும். யாருக்கு இது நடக்கும் அப்படின்னா, நல்ல யோக நிலையில் இருக்கிறவங்க, நல்ல டீப்பாக மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு புரிதல் இருக்கும்.
ம்.
கூப்பிட்ட உடனே கிளம்பி போயிடுவாங்க, அவ்வளோதான், நம்ம வந்த வேலை முடிஞ்சது, நம்ம கிளம்பி போகலாம். எந்த ஆன்மா வந்து ரொம்ப கஷ்டப்படும், போகாது அப்படின்னா, இங்கே நிறைய இந்த உலகியல் ஆசையில் ரொம்ப ஈடுபட்டிருப்பாங்க இல்லையா, லௌகீக ஆசைன்னு சொல்கிறோம் இல்லையா, லௌகீக வாழ்க்கை, அதில் ரொம்ப டீப்பாக வாழ்ந்தவங்களுக்கு போகிற மனசு வராது. இந்த உலகத்தை விட்டு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு மனசு வராது.
ம்.
அந்த ஆன்மா தான் சிரமப்படும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, இறந்ததுக்கப்புறம் வீட்டை சுற்றி ஒரு பதினாறு நாள் சுற்றிக்கிட்டே இருக்கும். அது என்ன அர்த்தம்னா, இப்போ ஒருத்தர் வந்து பிரதமை திதியில் இல்லைன்னா துதியை திதியில் ஒருத்தர் இறக்குறாருன்னா, தேய்பிறை துதியை திதியில் ஒருத்தர் இறக்குறாருன்னா கரெக்டாக பதினாறாவது திதி அதே திதி வளர்பிறையில் வரும்.
ம்.
அதே திதி வளர்பிறையில் வரும். அதான் அந்த பதினாறு நாள். அதுக்கு தான் அந்த பதினாறு நாள் கடைப்பிடிக்கிறோம்.
ம்.
அது வரைக்கும் அந்த ஆன்மா அந்த வாழ்ந்த இடத்துல தான் இருக்கும்.
ம். இது எப்போ சார் ஒரு ஆன்மா ஒரு உயிரை விட்டு போகும்?
அதோட கடமை முடிஞ்சிருது இல்லையா, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே இன்டிமேஷன் வந்துடும், போதும், இது வரைக்கும் இருந்தது போதும் அப்படின்ட்டு.
ம்.
அதாவது இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இறப்புங்கிறது தீர்மானிக்கப்பட்டது, பிறப்புன்னு ஒன்று நடக்கும் போதே தீர்மானிக்கப்பட்டது. தேதி மட்டும்தான் நமக்கு தெரியாது, என்னைக்குன்னு நமக்கு தெரியாது. இங்கிலீஷில் சொல்லணும்னா death is certain, date is uncertain, அவ்வளோதான்.
ம்.
நம்ம என்னைக்கு ஈவெண்ட் வந்து முடிவு பண்ணப்பட்டது தான். அங்கேருந்து அனுப்பும் போதே நமக்கு ஈவெண்ட் முடிவாயிடுச்சு, என்னைக்குங்கிற தேதி தான் தெரியல. அதனால் சில பேர் நினைக்கிற மாதிரி எனக்கு எட்டாம் அதிபதி தசை வந்துருச்சு, உடனே எனக்கு இறப்பு ஏற்பட்டுரும், எனக்கு மாரகாதிபதி தசை நடக்குது, அப்படிலாம் இல்லை. ஒரு உயிரை பிரித்து எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது, அதுக்கான கிரக சூழ்நிலைகள் நிறைய நமக்கு தெரியணும். சில பேர் ரொம்ப விளையாட்டு போக்கில் உனக்கு இதான் இறப்பு அப்படின்னு டேட்டெல்லாம் எழுதி தராங்க. அந்த வேலையை செய்யக்கூடாது.
ம்.
அதை பார்த்துட்டுலாம் நம்ம வேலை பார்த்தோம்னா ஒரு வேலையும் நம்ம பார்க்க முடியாது. நம்ம என்ன செய்யணும்னா நம்ம கடமையை டெய்லி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி தான் என் கடைசி அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம டெய்லி நம்ம கடமையை செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுவே போதுமானது. இறை சிந்தனை வேணும். எந்த உடம்பு ஒரு ஒரு நிலையான வா வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு ஒரு அமைதியான இறப்பில் இறக்கும், அந்த ஆன்மா உயிரை விட்டு இந்த உடம்பை விட்டு போகும் அப்படின்னா, யாரெல்லாம் சிவபுராணம் டெய்லி கேட்குறாங்களோ, எத்தனை முறை தன்னோட வாழ்நாளில் சிவபுராணம் பாடுறாங்களோ, கேட்குறாங்களோ, படிக்கிறாங்களோ, அவங்களுக்கு இறப்பு அமைதியாக இருக்கும்.
ம். சிவபுராணத்துக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சக்தி இருக்கா சார்?
நிச்சயமாக இருக்குது. சிவ
சிவபுராணம் படிக்கக்கூடியவங்களுக்கு வேற என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் சார்?
இறப்பே அமைதியாக இருக்குன்னா அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு இறப்பு கசப்பான விஷயம்.
எஸ்,
இந்த உலகத்தை விட்டு போகிறது வந்து ரொம்ப ஒரு ஒரு வீட்டை விட்டு இன்னொரு வீடு மாறும் போதே நமக்கு மனசு அங்கங்கே படபடன்னு அடிச்சுக்குது.
உண்மை சார்.
அப்போ ஒரு இறப்பு நடக்கிறதுலே சுவார அது ஒரு அமைதியான சூழ்நிலையில் கூட்டிகிட்டு போகும்னு சொல்லும் போது அப்போ இப்பேற்பட்ட மாற்றத்தை பண்ணும்.
கண்டிப்பாக.
காசி நல்லா வாழ்ந்ததுக்கப்புறம் சில பேர் இருபத்தோரு வயசில் போயிட்டு வராங்க, அப்படி போகக்கூடாது.
ம்.
காசி நல்லா வாழ்ந்ததுக்கப்புறம் காசி போயிட்டு வரவங்களுக்கு இறப்பு அமைதியாக இருக்கும்.
ம்.
எந்த விதமான சந்தம் சந்ததி இல்லை, ச சந்தடி இல்லாமல், அதாவது ஆரவாரம் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இறப்பு அமைதியாக இருக்கிறதுன்னா நிறைய வலி வேதனையோடு போகிறது கஷ்டம் தானே.
வலிகள் இல்லாம. ம்.
அது அது மாதிரி இல்லாமல் ஒரு இறப்பு அமைதியாக நடக்கணும்னா காசி போயிட்டு வர்றது நல்லது.
ம்.
ஏன்னா அந்த பூமி ஒரு கந்தக பூமி. அந்த அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இறப்பை ரொம்ப அமைதியாக நம்மளை அனுப்பி வைக்கும். ஸோ இதெல்லாம் தான் இந்த மாதிரி சமைக்கப்பட்ட ஆன்மாக்கள், நம்மளை பக்குவப்படுத்தப்பட்ட ஆன்மாக்கள் இருக்கு இல்லையா, அது வந்து என்றைக்குமே தயார் நிலையில் இருக்கும்.
ம்.
எப்போ இந்த சோர்ஸ், எப்போ இறைவன் நம்மளை கூப்பிட்றாரோ கிளம்புறதுக்கு தயாராக இருக்கும். அப்படி தான் வச்சுருக்கணும் எல்லாம்.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு இறைவன் என்னை கூப்பிட போறாரு, அதுக்கான சமயம் வந்துருச்சு, இப்போ நான் சிவபுராணம் படிக்கலாமா அப்படிங்கிறது சரியானதாக இருக்குமா? இல்லை நான் சிவபுராணத்தை தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கும் பொழுது என்னுடைய இறப்பானது ஒரு அமைதியான இறப்பாகவும் யாருக்கும் எந்த பெயினையும் தராத எனக்கும் பெயின் இல்லாத ஒரு இறப்பாகவும் இருக்கும் அப்படின்றதுனால இன்னையிலேருந்தே படிக்கிறது சரியானதாக இருக்குமா சார்?
எப்பயுமே நீண்ட கால ப்ராக்டிஸ் தானே சரி.
கரெக்ட்.
திடீர்னு ஒரு ஈவெண்ட்டை தூக்கிட்டு வந்தோம்னா முதல்ல அந்த உடம்பு ஏற்றுக்காது. அதை அதை அமைதி, அதோட புரிதல், அதோட அமைதிப்படுத்துறதுக்குலாம் கொஞ்சம் டைம் ஆகும்.
உண்மை சார். ம்.
எந்த ஒரு ப்ராக்டிஸையும் எண்பத்தோரு நாள் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அந்த உடம்போட ஒட்டிக்கும்.
ம்.
அப்போது ஒரு சிவபுராணம் டெய்லி படிக்கலாமா? இன்னும் நிறைய பேருக்கு இதில் ஒரு டவுட்டெல்லாம் இருக்குது. திருவாசகம் வீட்டுக்குள்ளே படிக்கலாமா?
ம்.
சிவபுராணம் வீட்டுக்குள்ளே படிக்கலாமா?
ஏன்னா நிறைய பேருக்கு சிவபுராணம் படித்தோம் அப்படின்னா சன்னியாச வாழ்க்கையை மேற்கொண்டுருவோமோ அப்படின்ற ஒரு பயமும் உண்டு சார். இது என்ன படிக்கிறவங்களை தாண்டி படிக்கிறவங்களுடைய வீட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய சந்தேகம் உண்டு இதுல.
அப்படி ஒரு பயம் இருந்தால் கூட பரவாயில்ல.
ம்.
இறப்பு வீட்டில் மட்டும்தானே திருவாசகம் படிக்கிறாங்க, அப்போ ஒரு வீட்டுக்குள்ளே திருவாசகம் வச்சுருந்தா இறப்பு ஏற்பட்டுருமோ?
இறப்பு ஏற்பட்டுருமா?
இதெல்லாம் ஒரு தப்பான ஒரு குறிக்கோள், இல்லை தப்பான ஒரு யாரோ பரப்பி விட்டது மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது.
ம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
இந்த இந்த திருவாசகம், தேவாரம், இந்த மாதிரியான பன்னீர் திருமுறையெல்லாம் படிக்காமல் உங்கள் லைஃப்பை நீங்கள் நகட்டுறீங்கன்னா நீங்கள் மக்களாக நகரலாம், மாக்களாக நகர்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ம்.
உங்கள் வாழ்க்கையை நகர்த்திட்டு கொண்டுட்டு போயிட்டு இருக்கீங்க.
ம்.
நீங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் பகுதி அந்த அந்த பக்தி இலக்கியத்தில் ஒரு பெரும் பகுதியை நீங்கள் இழந்துட்டீங்க நிறைய விஷயத்தில். ஸோ சிவரமண சிவபுராணம் வந்து நிச்சயமாக எல்லாருமே படிக்கணும். அது தினசரி உங்களோட ப்ரேயரில் நீங்கள் சிவபுராணம் என்ன மிஞ்சி போனால் ஒரு ஒரு அரை மணி நேரம் ஆகுமா, ஒரு இருபது நிமிஷம் ஆகுமா, அதுக்கான டைம் ஒதுக்கிட்டு பண்ணும்போது உங்கள் உயிர் பக்குவப்படுத்திக்கிட்டே வரும். வேறு ஒன்றும் இல்லை.
ஸோ இப்படி இருக்கிறவங்களுக்கு லைஃப்பில் நிறைய அற்புதங்களும் நடக்கும். அப்படி இறைவனை ரொம்ப க்ளோஸாக நம்ம நோக்கி போயிட்டே இருக்கும் போது நிறைய அற்புதங்கள் நடக்கும். இந்த லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களே இதெல்லாம் எனக்கு இன்றைக்கி இன்றைக்கி நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கவே வேணாம், தானாக நடக்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ இதை நோக்கி போகிறது நல்லது.
ம். Okay sir. இறந்த பிறகு ஒரு ஆன்மா எப்போ ஜோதியா மாறும் சார்?
அது ஜோதியாக மாறுதோ அல்லது இங்கேயே நம்ம கூட சுற்றிக்கிட்டு இருக்குதோ, நமக்கு அது அது ஜோதியாக மாறுறதுங்கிறது சில பேருக்கு தான் உடனே நடக்கும்.
ம்.
இப்போது வள்ளலார் மாதிரி ஒரு மகான், அவர் வந்து தன்னை ஜோதி வடிவாக உணர ஆரம்பிச்சிடுறாரு. அவரோட உடம்புல என்னைக்கு ஃபாஸ்பரஸ் கண்டென்ட் வந்து ஜீரோ பர்சன்டேஜுக்கு வந்துருதோ அந்த சால்ட் கண்டென்ட்டு, அவர் தன்னை ஒரு ஜோதியாக பார்க்குறாரு. அதனால தான் இன்றைக்கி அங்கே அணையா ஜோதி இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் என்னைக்கு தீபத்தோட ஜோதியோட ரொம்ப நெருக்கமாக இருந்துக்கிட்டே இருக்கீங்களோ உங்கள் ஆன்மா ஜோதியை நோக்கி போய் சேர்ந்துடும்.
ம்.
உடலை விட்டு பிரிஞ்ச உடனே அது ஜோதியை நோக்கி போகும். உங்களுக்கும் தீபத்துக்கும் சம்மந்தமே இல்லை, வாழ்நாளில் நீங்கள் அதெல்லாம் பண்ணவே இல்லைன்னா நீங்கள் அதை சேஸ் பண்ண டைம் ஆகும். இதுதான் லாஜிக், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ரொம்ப க்ளோஸாக வாழ்ந்துட்டீங்க.
ம்.
இப்போ எங்கள் வீட்டிலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, என்னோட எனக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க என்னோடய தாத்தா அவங்கெல்லாம் ஒரு தீபம் போட்டுட்டு பக்கத்துலேயே உட்காந்துப்பாங்க டெய்லி. அவங்களோட அன்றாட லைஃப்பில் வேலையை எங்கே வெளியில் போயிட்டு வந்தாலும் அந்த தீபத்தை பெருசுப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. உட்காந்து அதுக்கு ஒரு எண்ணெய் ஊற்றி எங்கே போயிட்டு வெளியில் போயிட்டு வந்தாலும் அன்றாட வேலையெல்லாம் வெளியில் போயிட்டு வந்து அந்த தீபத்தை பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ அடுத்த கட்டம் என்ன ஆகும்னா, இறப்புக்கு அப்புறம் அவங்க அதோட சேர்ந்து ஐக்கியமாகறதுக்கான வழியை அது காமிச்சு கொடுத்துரும். உங்களுக்கும் தீபத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் திருப்பி ஜோதியில் போய் கலக்கிறதுங்கிறது டைம் ஆகும்.
Okay sir. ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையை எப்படி நகர்த்தணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தா கூட, இந்த இறப்பு அப்படின்றது பெயின்ஃபுல் இல்லாத ஒரு இறப்பாகவும், மித்தவர்களுக்கு கஷ்டம் தராத ஒரு இறப்பாகவும் இருக்கணும் அப்படின்றது வந்து நிறைய பேருடைய சிந்தனையா இருக்கும் சார். இறை சிந்தனையில் இருக்க எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு சிந்தனை கண்டிப்பா இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய இந்த பதிவு கண்டிப்பா ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.